வணக்கம் சார்.
வணக்கம்மா.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹ் இன்றைய கேள்வி, எந்த ராசிக்காரர்கள் எந்த ஆடை, எந்த நிற ஆடை அணிவது அவங்களுக்கு ஒரு பிளஸ்ஸா இருக்கும்? ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு போறாங்க, இல்ல ஒரு இன்டர்வியூ போறாங்க அப்படின்னா இந்த கலர் இந்த ராசிக்காரர்கள் உடுத்திட்டு போனா அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னா என்ன கலர்?
ரொம்ப அருமையான கேள்விம்மா. அதாவது நீங்கள் ரெண்டு விதமான கேள்வி இதில் இருக்குது. எந்த ஆடை உடுத்தினால் இவர்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது பொதுவாக ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு வண்ணம், இந்த ஆடையை உடுத்தினாங்கன்னா பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்துன்னு இருக்கு. அதில் குறிப்பாக மேஷராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் மெரூன் வண்ண ஆடைகளை பயன்படுத்துகிறோம். அது உங்களுக்கு வாழ்க்கையில் மென்மேலும் உயர்வுகளை கொடுத்துக்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் ரிஷபராசிக்காரங்களை பாருங்க. ரிஷபராசிக்காரர்கள் வந்து யானையுடைய தந்தம் இருக்குது பாருங்க, அந்த தந்தம் வண்ணத்தில் இருக்கக்கூடிய அது அந்த அந்த ஒயிட், கேரளா ஒயிட்டுன்னு சொல்கிறோமே, அந்த மாதிரி ஒயிட் இருக்கக்கூடிய ஆடைகளை பயன்படுத்துகிற போது அது மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஆடைகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா பச்சை வண்ண ஆடைகள். அவங்க ஒரு கர்ச்சிப்பாவது பச்சை வண்ணத்தில் வச்சுக்கிட்டாங்கன்னா அது பெரிய சக்சஸ் கொடுக்கும். கடகராசிக்காரங்களுக்கு பழுப்பு வெள்ளை அப்படிங்கிறோம், சாம்பல் வண்ணம், இது ரெண்டுமே ஒரு பெரிய வெற்றியே கொடுக்கறது. நம்ம வந்து நம்முடைய ராசி பலன்கள் இதிலெல்லாம் சொல்லும்போது தினந்தோறுமே ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கலர் சொல்லுவோம். அது வந்து அன்னைக்கு அந்த கலரை அணிஞ்சுட்டா அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்னு அர்த்தம். இங்கே நம்ம சொல்றது வந்து பொதுவான ராசிகளுக்குரிய எல்லா நாளும் நீங்கள் உடுத்தக்கூடிய ஒரு வண்ணம், எந்த வண்ணம் வெற்றியை தரும், இந்த கலர் மிக்ஸ் ஆனாலே உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறத பற்றியும் சொல்கிறோம். அப்போ உங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்களா இருக்காங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இளம் சிகப்பு அப்படிங்கிற வண்ணத்தை பயன்படுத்துகிறோம், ஆரஞ்சு வண்ணத்தை பயன்படுத்துகிறோம். இந்த கலர்கள் வந்து மிகப்பெரிய ஆளுமையை, ஒரு பெரிய கூட்டத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா கூட உங்களுடைய பேச்சுக்கு ஒரு வரவேற்பு, உங்கள் செயல்களுக்கு ஒரு வரவேற்பு அப்படின்னு பெரிய லெவலுக்கு சிம்மராசிக்காரங்களை கொண்டு வருது. கன்னிராசிக்காரங்களை பாருங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு எப்பொழுதுமே ராமர் பச்சைன்னு சொல்கிறோம். ராமர் பச்சை இருக்கு இல்லையா, அந்த வண்ணத்தை பயன்படுத்துகிறோம். அப்போ அவங்களுடைய வெற்றிங்கிறது ஒரு தனித்துவமான வெற்றியாக இருக்கு. எப்படிப்பட்ட தடைகளாக இருந்தாலும் நீங்கிறது. துளாராசிக்காரங்களுக்கு பட்டு வெள்ளை, வெள்ளையில பல வண்ணம் இருக்கு பாருங்க, அதுல பட்டு வெள்ளையே பயன்படுத்தணும் துளாராசிக்காரங்க, பெரிய வெற்றிகள் கிடைக்கும். வாழ்க்கையில ஒரு முறையாவது இவர்கள் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று அம்மனுக்கு புடவை சாத்தி வழிபட்டாங்கன்னா இந்த துளாராசிக்காரங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி வரும். அப்போ இந்த வண்ணத்து புடவை அணிஞ்சுக்கிட்டு போகும்னு சொல்றோம். பட்டு வெள்ளை வண்ணம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கறது உங்களுக்கு. ஒரு நீங்க கேட்டீங்க, ஒரு இன்டர்வியூ போறாங்க, ஒரு காரியம் சக்சஸ் ஆகணும் அப்படின்னா அந்த பர்டிகுலர் கலரை நீங்க செலக்ட் பண்ணி போகும்போது அதுக்கு மிகப்பெரிய வெற்றி வரும். விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன கலர் எப்பவுமே நல்லா இருக்குன்னா பவளம் இருக்கு பாருங்க, அந்த பவளத்துடைய வண்ணம், பவள சிகப்பு, அந்த வண்ணம் தான் மென்மேலும் மெருகேற்றிக்கிட்டே போகுது. லைஃப்ல ரொம்ப தன்னுடைய கொள்கைகளில் உறுதியாக இருக்காங்க.
பெரிய அதிர்ஷ்டங்கள் தேடி வரக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னா அந்த பவள வண்ணத்தை தான் விருச்சிக ராசிக்காரங்க பயன்படுத்துகிறாங்க. தனுசு ராசிக்காரங்க இவங்க பயன்படுத்தக்கூடிய வண்ணம் வந்து மஞ்சள் வண்ணத்தை பயன்படுத்தணும். இந்த வண்ணம் உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக முன்னேற்றம், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல உயர் வேலை வாய்ப்புகள் அப்படின்னு தனுசு ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கறது. மகர ராசிக்காரங்க என்றைக்குமே மனசுல ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசாமல் ரொம்ப நேர்மையாக பேசணும்னு நினைக்கக்கூடிய அந்த மகர ராசிக்காரங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாக்கு இருக்கு பாருங்க, வெத்தலை பாக்கு போடுறோமே அந்த பாக்கு வண்ணம், அந்த கலரை பயன்படுத்தும் போது தான் ரொம்ப சக்சஸ்ஃபுல் ஆட்களாக அவங்க தெரிகிறாங்க. கும்பராசிக்காரங்க கும்பராசிக்காரங்க வந்து ரோஜா கலர் பயன்படுத்தலாம். எமித்திஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க, இந்த எமித்திஸ்ட் வண்ணம், கத்திரிப்பூ வண்ணம், இதையெல்லாம் பயன்படுத்தும் போது கும்பராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் வருது வாழ்க்கையில, அது ரொம்ப நல்ல முன்னேற்றம் கொடுக்குது. மீனராசிக்காரங்களுக்கு சந்தனம், அந்த சந்தன வண்ணத்தை தன்னுடைய உடைகள்லையோ தன்னுடைய கர்ச்சீப்புலையோ ஏதோ ஒரு வகையில் இவங்க பயன்படுத்துகிற போது, இல்லை நெற்றியில் சந்தனம் இட்டுக்கிட்டா கூட இவங்களுக்கு பெரிய முன்னேற்றம் வருது. ஆக மீனராசிக்காரங்களுக்கு அந்த சந்தன வண்ணம் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை, சந்தோஷத்தை கொண்டு வந்து கொடுக்குது.
பனிரெண்டு ராசிக்கும் அருமையா என்னென்ன கலர் யூஸ் பண்ணா அவங்க லைஃப்ல ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நல்ல தகவல், நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.